அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பாடி பில்டரோட ஸ்டோரி என்னென்னா, Shawn Ray. இவர் பேர் Shawn Ray. மிக சிறந்த ஒரு ஆணழகன். அவருடைய ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். என்னுடைய பேப்பர் கட்டிங்ஸ்லேருந்து, என்னுடைய கலெக்ஷன்ஸ்லேருந்து போட்டிருக்கேன். என்ன அப்படியே ஷான் ரேன்னா, ஷான் நீங்கள் வந்து ஷைனிங் ரேன்னு சொல்லணும், ஷைனிங் ரேன்னு சொல்லணும். அவ்வளோ அவ்வளோ அழகாக ரொம்ப குவாலிட்டியான ஒரு பாடி பில்டருங்க. இதில் என்னென்ன பெரிய சைஸ் இல்லை. பாடி பில்டிங்கில் ஃபஸ்ட்டு நாங்கள் ஜட்ஜஸ் என்ன பண்ணுறோம்னா சைஸு தான் பார்ப்போம். மிகா size Ronnie Coleman, Jay Cutler, Arnold, Oliva, அந்த மாதிரி டோரியன் நேட்ஸ் அப்படின்னு பெரிய சைஸுக்கு முன்னாடி இந்த பாடி பில்டர்கள்லாம் அடி வாங்கிட்டாங்க. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை வந்து uncrowned Mister Olympians, uncrowned Mister ஒலிம்பியான்றாங்க. அதாவது முடிசூடா மன்னர்கள், முடிசூடா மிஸ்டர் ஒலிம்பியா அப்படின்றாங்க. ஏன்னா மிஸ்டர் ஒலிம்பியா வாங்குறதுக்கு உரிய எல்லா அழகுமே இருக்கு பாருங்க அவங்ககிட்ட. பாருங்க, என்ன இல்லை ஒரு உடல்ல பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டியான போசிங் பாருங்க. நீங்கள் ஒலிம்பியாவில் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து தான் வாங்கினாங்க. ஒரு 30 போட்டியில் கலந்துருக்காரு Shawn Ray. 30 போட்டியில் பெரிய ஈவெண்ட்டில் கலந்துருக்காரு. Arnold Classic, Night of the Champions, Olympia எல்லாம் நிறைய போட்டிகள் வாங்கினார். போட்டியில் கலந்துருக்காரு. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. ஆனால் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்க முடியல. காரணம் என்னன்னா, அந்த பெரிய சைஸு லீ ஹேனி, டோரியன் நேட்ஸு, நம்முடைய இவர் ரோனி கோல்மன், இவங்க முன்னாடி இந்த சைஸ் வந்து அடிபட்டு போயிடுது. இவங்களுடைய உடல் எடை வந்து 100 கிலோ, 105 கிலோ தான். ஆனால் அவங்க வந்து என்னென்னா 120 கிலோ, 130 கிலோ இருக்காங்க. அந்த ஒலிம்பியா வாங்கினவங்க பாருங்க, என்ன குவாலிட்டி பாருங்க. எந்த போஸ்ட் கொடுத்தாலும் நீங்கள் கவனிச்சு பாருங்க, ஸ்மைலிங்காக இருக்கு பாருங்க. போசிங் மஸ்ட் பி, நான் எப்பயுமே போசிங் நாங்கள் ஜட்ஜ் பண்ணும்போது சொல்றது, posing must be pleasing. ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஜட்ஜஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். சில பேர் பல்ல கடிச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு கொடுப்பாங்க, அதை வந்து மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. பாருங்க, எல்லா போசிங்கும் பாருங்க, அப்படியே சிரிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்கு பாருங்க. இது எக்ஸசைஸ் செஞ்சப்ப எடுத்த படம். அதில் கூட அவர் ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்கார் பாருங்க. என்ன குவாலிட்டியானது. என்னுடைய கட்டிங்ஸை பூரா muscle and fitness, flex, muscular development இந்த மேகசின்ஸ்லேருந்து ஃபுல்லாக கட் பண்ணேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன். சசின்னு என்னுடைய நண்பர் வந்து திருப்பத்தூரில் நடத்தினார், ஒரு சவுத் இந்தியா நடத்தினார். அதில் உள்ள இன்விடேஷனில் உள்ள படம், ஷான்ரேயோட படம் பாருங்கள். அதாவது இந்த சில ஃபோட்டோ, சில பாடி பில்டர் வந்து ஃபோட்டோஜெனிக்காக இருப்பாங்க. ஃபோட்டோஜெனிக்னா ஃபோட்டோவுக்கு வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. சில பாடி பில்டரு ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஆனால் ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பாருங்க, அப்படியே மாடலிங்காக இருக்காரு பாருங்க, என்ன அழகான பாடி பில்டர். ரொம்ப வருஷமாக இப்போ போட்டியில் கலந்துக்கிட்டாரு. 30 வருஷமாக போட்டியில் கலந்துக்கிட்ட இந்த பாடி பில்டரு இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து 65ல் பிறந்திருக்காருன்னா இன்னைக்கு வந்து 59 வயசுங்க அவருக்கு. அடுத்து அடுத்து 26 வந்தால் தான் 60 வயசு. 59 வயசுல நல்லா இருக்காரு, ஆள் நல்லா இருக்காரு. அழகான உடல் அமைப்பு பாருங்க, எப்படி அப்பர் பாடியும் லோவர் பாடியும் சமமாக இருக்கு பாருங்க, சிமெட்ரிக்கலாக இருக்காரு பாருங்க. அதான் அப்பர் பாடியும் லோவர் பாடியும் சமமாக இருக்கணும். தைஸு செஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், ஈவனாக இருக்கணும், ப்ரொபோஷனேட்டாக இருக்கணும். அதுதான் ப்ரொபோஷன். அது தமிழில் வந்து செவ்வெலுங்குன்னு சொல்கிறோம். என்ன அழகாக இருக்கு பாருங்க. ஸ்டாப். Shawn Ray நான் சொன்னேன்ல, மிகச்சிறந்த ஒரு ஆணழகன். பாருங்க, அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே மனசு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. தெவிட்டாத ஒரு body builder, unlucky body builder, uncrowned Mister Olympia. அப்படின்னு ஸ்மைலிங்காக இருக்காரு பாருங்க, ஸ்மைலிங்காக இருக்காரு. ரெண்டாவது இந்த உடம்புல பார்த்தீங்களா அப்படி லைட்டிங்காக இருக்குது பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ஸ்டேஜில் வந்து காம்படிஷன் டைமில் வந்து கீழேயும் சைட்லேயும் லைட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஸ்டுடியோவில் தலைக்கு மேலே லைட் அடிச்சிருப்பாங்க. இப்படி தலைக்கு மேலே லைட் அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி மேலே படும்போது இங்கே வந்து உங்களுக்கு டார்க்காக இருக்கும். நிப்பிள் கீழே இந்த பாருங்களேன், டார்க்காக இருக்குது பாருங்க. அப்படி டார்க்காக இருந்தால் தான் வந்து இந்த செஸ்ட்டு வந்து பெருசாக தெரியும். அந்த மாதிரி லைட்டிங் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு கீழேருந்து பிரைட்டாக கொடுத்தோம்னா பளிச்சுன்னு தெரியாது. அதுதான் இந்த காரணம். லைட்டிங் வந்து ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபியில் வந்து ஒரு பெரிய விஷயம் லைட்டிங் வந்து. இப்போ மணிரத்னம் படத்தில் வந்து அவர் ஒருத்தர் இருப்பார், மணிரத்னம் கூட. அவர் வந்து லைட்டிங்கில் வந்து விளையாடுவார். அவ்வளோ கேமராவோடு இருக்கும். ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். அந்த லைட்டிங் மேலேருந்து வர்றதுனால தான் அந்த வெளிச்சம் பட்டு அந்த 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 டார்க்கு தெரியுது. அந்த ஷேடில் தான் அந்த மசில் எக்ஸிபிட் ஆகுது. ஸ்டாப்.